நீ உருட்டுன்னு தான் சொல்லுவ போல. டேய், அப்படிலாம் பேசாதடா, நல்ல வார்த்தையை பேசுறா லூசு பையலே. ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுங்க, இல்லைன்னா போங்க. டைம் அவுட் கொடுத்துட்டேன் விடுங்க சரவணன். லைக் பண்ணிட்டேன், thank you. மருமகள் சண்டை நடக்கும். ஐயோ, நீ தியாகம் பண்றியா? மருமகள் சண்டை மாமியார் சண்டை நடக்காம அவங்க போட்டோ வச்சு. அது பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன் சிவா, காலையிலேயே பண்ணியாச்சு சிவா. சூப்பர்ப்பா. Okay Saravana. Hari hi, like and subscribe கொடுங்க. வாங்க துரை அண்ணா. நேற்றிரவு பாப்பா பார்த்தீங்களா? Okay okay. அது டிட்டோ அவங்க அப்பாவோட ஜெராக்ஸ் அது. சந்திரகாந்த் ஹாய். நர்மதா ஹாய்ங்க. நர்மினா நீங்க மட்டும் தானா? நான் சொன்னது வேற நர்மி. எஸ்கேப் ஆயிட்டீங்களா அருண்? I am Kerala இருக்கேன் அக்கா. கேரளால இருக்கியா? கேரளால தானே இருக்க நீ எப்பவுமே, இல்லையா? இப்ப நண்பன் ரஃபீக், ரஃபீக் ஹாய்ங்க. என் கூட படிச்சியா? Good one. சீபா அது யாராது? முன்னெச்சரிக்கை தேவையா? மித்து மேடம் இந்த அண்ணா மறந்துட்டல. போயிட்டே இருக்கியா பட்டு? ஃபோன் ஸ்ட்ரக் ஆயிடுச்சுடா. ரஜினி ஹாய், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம் முகமது. வாங்க, ஏன் லைவுக்கு வரதில்ல? டெஸ்ட் எடுக்க போகிறேன், டைஃபாய்டு ஆர் மலேரியாவான்னு தெரியல. ஏங்க இப்படிலாம் சொல்கிறீங்க? அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க சிவா, நார்மலாக இருக்கும், திரும்பி வந்துடுங்க. டைஃபாய்டு மலேரியான்ட்டு டெஸ்ட் ஏதாவது இன்ஜெக்ஷனோ டேப்லெட்னு கொடுத்துட்டு இருப்பாங்களே. ஃபீவர் இல்லைன்னு தானே சொன்னீங்க? அப்படியே இருக்கா ஃபீவர் குறையாம? 100 ப்ரோக்ராமா? டே, ஒரு ப்ரோக்ராம் கூட உனக்கு இருக்காதுடா. ராமன் வணக்கம். மலேசியால இருந்தியாடா? ரவுண்ட்ஸ்லயே இருக்கடா தம்பி நீ முகமது. இந்த அண்ணா இல்ல இல்ல மித்து இருக்கியா போயிட்டியா பட்டோ? உங்க சரவணன் அண்ணா ஃபீல் பண்றாரு. ஃபீவர் விட்டு விட்டு வருதா? அப்பா கண்டிப்பா டெஸ்ட் எடுத்துதான் ஆகணும். சரி சரி டெஸ்ட் எடுங்க, ஒன்றும் இருக்காது. அப்படியே தான் இருந்தாலும் ஒரு 3 டேஸ்ல சரியாயிடும், ஃபீல் பண்ணாதீங்க. முருகரை மட்டும் ப்ரே பண்ணிட்டு போங்க. சிதம்பரம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, ஆல்ரெடி நீங்கள் அதெல்லாம் பண்ணுவீங்க.
தங்கச்சின்னு வரவங்க கிட்ட உஷார். அப்படியா அருண? ஓகே அருண. சிதம்பரம் பக்கமா? கண்டிப்பா கரீமண்ணா. ஓகேண்ணா. கண்டிப்பா சொல்லிட்டு தான் வருவேன் வர்றதா இருந்தா. அமீர், எங்க வீட்ல மீன் குழம்பு கண்டிப்பா சாப்பிடுவனே. அமீர் கான், ஏன் உங்க வீட்ல நான் சாப்பிட மாட்டேனா? சிங்கப்பூர் புது வருடம் இன்று, நாளை விடுமுறை. அப்படியா? அங்க புது வருஷமா? ஓகே. மார்னிங் ஏன்க்கா வரலையா? இதுதான் மார்னிங் இப்பதான் வந்திருக்கேன். வலம்புரி ஹாய், ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. சரிங்க முகமது, சரிங்க முகமது. அக்கா என்ன காலை டிஃபன்? ராகி சேமியாடா. சிங்கப்பூர்ல என் நேம் மட்டும் சொல்லுங்க. ஆமா ஆமா, அந்த மாதிரி ஒரு ஆளே எங்களுக்கு தெரியாது அப்படின்றவாங்க. அதான் நானே சொல்லிட்டேனே. ஆமா நீங்க சொல்லிட்டீங்க, இருந்தாலும் சொல்றேன். நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு வாங்க. தி கிரேட் வந்துட்டீங்களா? Welcome welcome. Order வந்துடுச்சு, முட்டாய் அதை கொடுக்கக்காண்டி வந்தேன். கல்யாணம் ஆர்டர். அப்படியா முகமது? சரிப்பா தம்பி. சாப்பிட்டியா இல்லையா நீ? Tran your so pretty. தேங்க்யூங்க சரவணன், thank you. குழந்தை நல்லா இருக்கு செல்லப்பாண்டி. சவுதி அரேபியாவில் இருக்கீங்களா? சரிங்க கரீம் அண்ணா, ஓகேண்ணா, ஓகே ஓகே கரீம் ஓகே. நான் ஆஃபீஸில் இருக்கேன். ஓகே ஓகே. ராகி என்ன? கேழ்வரகு சேமியாடா தம்பி. சாப்பிட்டேன்க்கா, நீ நான் சாப்பிட்டேன்டா தம்பி. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் முகமது. என்னை டேமேஜ் பண்ணுறதே வேலையாக போச்சு இந்த அக்காவுக்கு. ஆமாம், நீங்கள் என்ன இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. அப்போ இத்தனை நாள் அவ்வளோ கேவலமாக இருந்தனா?